Hi friends, இன்றைக்கி ஓவன் இல்லாமல் வீட்டில் இருக்கிற குக்கர் வச்சேங்க சூப்பரான ஹெல்த்தியான சத்துமாவு கேக் ரெசிபி பார்க்கலாங்க. வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ரெண்டு முட்டைங்க இந்த மாதிரி வெள்ளைக்கரு தனியாக மஞ்சக்கரு தனியாக நம்ம உடச்சி எடுத்து வச்சுட்டு வெள்ளைக்கருவைங்க நல்லா சாஃப்ட் பீக் வர மாதிரி நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அடி கனமான ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு லேயர் சால்ட் போட்டுட்டுங்க. அப்புறம் ஒரு ஸ்டாண்டு, அதுக்கு மேலே ஓட்டை போட்ட மாதிரி தட்டு வச்சு ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாங்க. மஞ்சள் கருவிங்க ஒரு பவுலில் சேர்த்தி அதோட கலர் வந்து லைட் ஆகிற வரைக்கும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணுங்க. அப்புறம் உருக்குன வெண்ணெய் வந்து ஒரு கால் கப் இல்லை அதுக்கு அதிகமாக வேணாலும் நீங்கள் சேர்த்திக்கலாம். அப்புறம் சுகர் வந்து நல்லா பொடிச்சு வச்சுக்கலாங்க. சுகர் வந்து ஒரு கப் சேர்த்திக்கிறேனுங்க. இப்போ இது மூணும் சேர்த்தி நல்லா சாஃப்டாக நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. வெனிலா எசன்ஸ் ஒரு டீஸ்பூன் அல்லது ஏலக்காய் தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. நான் இப்போ ஏலக்காய் தூள் தான் சேர்த்தி கலக்கிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு கப் சத்து மாவு, கால் டீஸ்பூன் சால்ட், அப்புறம் ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், இது மூணும் சலிச்சுங்க அந்த பவுல்லையே நம்ம சேர்த்திக்கலாங்க. உருக்கின வெண்ணெய்ங்க நல்லா ஆற வச்சு சேர்த்திக்குங்க. இப்போ இது கூட ஒரு அரை டம்ளர் பால் சேர்த்தி நல்லா கலக்கிக்கலாங்க. கேக்கோட பேட்டர் வந்து இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போ கலக்கி ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது வந்து முட்டையோட வெள்ளைக்கருவை சேர்த்திங்க நம்ம கலக்கிக்கலாம். இப்போ இது கலக்கிலிங்க அழுத்தம் கொடுக்காம சாஃப்டாக கலக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா கேக்குக்கு வந்து நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்குறதே இந்த ஒயிட் வெள்ளைக்கரு தாங்க. அது வந்து ரொம்ப கலக்காமல் சாஃப்டாக கலக்கி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க. கேக் பேட்டர் வந்து இந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. கேக் மோல்டோ அல்லது ஒரு அகலமான டிஃபன் கப்போ எடுத்துக்குங்க. அதில் சுற்றியும் நல்லா வெண்ணெய் தடவி விடுங்க. அப்புறம் சுற்றியும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க கோதுமை மாவை. அப்போ தான் கேக் ஒட்டாமல் வரும். இப்போ அந்த கேக் மாவை நம்ம இதுக்குள்ளே சேர்த்திக்கலாங்க. இந்த மாதிரி ரெண்டு தட்டு தட்டி ஏர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம்ங்க நம்ம குக்கரில் வச்சிடலாங்க. குக்கரோட ஓரத்தில் இது முட்டாத மாதிரி வச்சுருங்க. இப்போ ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் குக் ஆகட்டுங்க. அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கேக் நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு கத்தியோ ஒரு ஸ்டிக்கோ வச்சு குத்தி பாருங்கள், ஒட்டாமல் வந்துருச்சு. அப்படி ஒட்டுச்சுன்னா மறுபடியும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணுங்கள். நல்லா ஆற விட்டுங்க. கேக்கோட ஓரத்தில் இந்த மாதிரி கத்தி வச்சு எடுத்து விட்டுங்க. அப்புறம் ஒரு தட்டில் இப்படி கமுத்துனோங்கன்னா சூப்பரான சாஃப்டான கேக் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த ஹெல்த்தியான கேக் ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டு Aliyar கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.